திருவள்ளூர்ல மாதாவரம் தொகுதிக்கு உட்பட்டதுல padiyanallur கோயில், அங்க வந்து பல கோடி ரூபாய் முறைகேடு செய்யப்படுறதாகவும் இது சேகர் பாபுக்கே தெரியாது அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் வச்சிருக்காங்க.
மேய்க்கால் புறம்போக்கு நிலத்தில் சாதாரணமாக ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்ட இந்த கோயில் இன்னைக்கு பத்து லட்சம் பேர் கூடுறாங்க. இந்த திருவிழாவுக்கான ராட்டினம் அதுக்கு ஐம்பது லட்சம் ரூபா கொடுத்து யாருக்கு? இந்த கருணாகரன், அவர் தான் திமுகவினுடைய ஒன்றிய செயலாளர், அறக்காவலர் குழு தலைவரா நியமிச்சு திமுக கட்சியினுடைய அடையாளத்தோடு பல கோடி ரூபாய் தனியாருக்கு இந்த பணம் சுருட்டப்படுகிறது. ஆர்டிஓ உடந்தை, டிஆர்ஓ உடந்தை, கலெக்டர் உடந்தை, சேகர் பாபு உடந்தை. பட்டப்பகல் திருடர்களை பட்டாடைகள் மறைக்குது, பாவம் பஞ்சியை போய் திருடர் என்று உதைக்குது. இதுதான் கருணாகரன் சேகர் குடும்பம் வருடத்திற்கு பத்து கோடி ரூபாய அரசுக்கு போக வேண்டிய, அதாவது இந்து அறநிலையத்துறைக்கு போக வேண்டிய பணத்தை திருடுகிறார்கள்.
அது எப்படி ஒரு குடும்பம் மட்டுமே இத்தனை வருஷம் எடுக்க முடியுமா?
பத்து கோடி ரூபாய் அஞ்சு கோடி கருணாகரன் குடும்பம் எடுத்துக்கும், சேகர் எடுத்துக்குவாரு, மீதி அஞ்சு கோடியை பங்கு வச்சு திங்கலாம்.
இப்போ அறநிலையத்துறை கீழே வந்ததுன்னா அவர்கள் தானே அறங்காவலர் நிர்ணயிப்பாங்க, அவர்கள் எல்லாம் முறைப்படி கணக்குக்கு வரும், கவர்மெண்ட்டுக்கு வரும். இது எதுவுமே நடக்கலைன்னு சொல்லிட்டு.
இந்த கோயிலை வைத்து ஐந்தாண்டு காலத்துல ஒரு ஐம்பது கோடி ரூபாய் திருடுகிற கருணாகரனை போன்ற ஒரு சட்டவிரோத நபர்களை கைது செய்து சிறையில் அடைத்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்ல கலெக்டர் மேலே சார்ஜ் போட்டிருக்காரு வரதராஜன். கலெக்டர் தெரியாம எப்படி பத்து லட்சம் பேர் கூட முடியும்? கோயில சாமிக்கு போடுகிற நகையெல்லாம் உருக்கி தங்கமாக்கி ஆளுக்கு பாதி வச்சுக்கிட்டு அப்படி ஒரு கோயில் இருப்பதே எங்களுக்கு தெரியாது. எங்களுடைய இந்த அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் அப்படி ஒரு கோயிலே இல்லை. அப்ப சேகருக்கு சேகர் யாதவ மகாசபையில ஒரு பெரிய பொறுப்புல இருக்கார். ஏன்? இதை பாதுகாத்துக் கொள்வதற்கு. கருணாகரா திமுகவோட அறங்காவலர் பிளஸ் ஒன்றிய செயலாளர், இந்த அதிகாரம் இருக்கிற காரணத்தினால இவர்கள் கோயில் பெயரை சொல்லி வருடத்திற்கு பத்து கோடி ரூபாய் கொள்ளையடிப்பதற்கு இவர்களுக்கு பின்னணியே திமுக தான்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இந்த இந்து அறநிலைய சமய கீழே வந்து கோயில்கள்லாம் சில கோயில்கள் வருது, சிலது வரலை. சில கோயில்களில் வரக்கூடிய அந்த பணம் வரவு செலவெல்லாம் மிஸ் ஆகுங்கிற இந்த பிரச்சனை வந்து ரொம்ப நாளாகவே இருக்கு. சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று பார்க்குறோம். அதில் வந்து ஒரு சமூக ஆர்வலர் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி, அதாவது திருவள்ளூரில் மாதாவரம் தொகுதிக்கு உட்பட்டதில் padiyanallur kovil thiruvizha சென்னையில் ரொம்ப புகழ்பெற்ற kovil thiruvizha. அந்த கோவில் சார்ந்தும் கோவில் திருவிழா சார்ந்தும் அங்கே நடக்கக்கூடிய முறைகேடுகள் குறித்தும் கோர்ட்டுக்கெல்லாம் போயிட்டு போராடிக்கிட்டு இருக்காரு. அங்கே வந்து பல கோடி ரூபாய் முறைகேடு செய்யப்படுறதாகவும் இது சேகர் பாபுக்கே தெரியாது அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் வச்சுருக்காங்க. உண்மையிலே என்ன நடக்குது? இது போன்று இங்கு தான் நடக்குதா? தமிழகத்தில் பல்வேறு இடங்கள்ல நடக்குதா? இதெல்லாம் அரசின் கவனத்திற்கு வருதா வரவில்லையா?
இப்போ இந்த மாதவரம் தொகுதிக்கு உட்பட்ட padiyanallur முனீஸ்வரர் கோயில், இது பர்மா தமிழர்கள் சுதந்திரம் அடைந்த பிறகு பர்மாவிலிருந்து வந்த தமிழர்களால் உருவாக்கப்பட்ட கோயில் தான் இந்த கோயில். சி சிறிய அளவில் உருவாக்கப்பட்ட கோயில். பர்மா வாழ் தமிழர்களால் இந்த கோயில் இன்றைக்கி பெரிய பிரம்மாண்டம் அடைந்திருக்கு. ஒரு அஞ்சு ஏக்கராவில் மேய்க்கால் புறம்போக்கு நிலத்தில் சாதாரணமாக ஒரு ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்ட இந்த கோயில் இன்றைக்கி பத்து லட்சம் பேர் கூடுறாங்க. பத்து லட்சம் பேர் கூடுகிற இந்த கோயிலுக்கு ஏறக்குறைய இருபது ஆண்டு காலமாக வருமானம் வர துவங்குது. நீங்கள் ஐம்பதாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் வருகிற கோயிலை அரசு எடுத்துக்குது, ஹெச்ஆர்என்சி எடுத்துக்குது, இந்து அறநிலையத்துறை எடுத்துக்குது. பத்து லட்சம் பேர் கூடுறாங்க. அங்கே அந்த திருவிழாவுக்கான அந்த ராட்டினம் அதுக்கே ஐம்பது லட்ச ரூபா கொடுத்து யாருக்கு? இந்த கருணாகரன், அவர் தான் திமுகவினுடைய ஒன்றிய செயலாளர்.
அவருக்கு ஏன் தரணும் ஐயா?
அவர் அவர் தான் அவரே தன்னை அறக்காவலராக அவரை நியமிச்சுக்கிறாரு. அவங்க அண்ணன் சேகரை அறக்காவலர் குழு தலைவராக நியமித்து திமுக கட்சியினுடைய அடையாளத்தோடு பல கோடி ரூபாய் தனியாருக்கு இந்த பணம் சுருட்டப்படுகிறது.
அதாவது
எப்படி எப்படின்னா, மேய்க்கால் புறம்போக்கில் ஏசிய கல்யாண மண்டபம் கட்டியிருக்காரு. ஆர்டிஓக்கு தெரியாதா? ஆர்டிஓ உடந்தை, டிஆர்ஓ உடந்தை, கலெக்டர் உடந்தை, சேகர் பாபு உடந்தை, திமுகவும் உடந்தை. அப்போ இந்த கல்யாண மண்டபம் சீமாந்தம் க காது குத்து நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் மூணு கல்யாண மண்டபம் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு லட்ச ரூபா ஏசிய கல்யாண மண்டபத்துக்கு, மீதிக்கு எண்பதாயிரம் எழுபதாயிரம், ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு ரெண்டரை லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா வருது. முப்பது நாளும் ரஷ்ஷாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு நூறு கார் இரநூறு கார் பார்க்கிங் பண்ணலாம். இப்படி ஒரு கல்யாண மண்டபம் வெளியில் வந்தால் அஞ்சு லட்ச ரூபா. இப்போ இது ஒரு லட்ச ரூபாய்க்கு வேலை முடிஞ்சிருது. இப்படி ஒரு நாளைக்கு குறைஞ்சது ரெண்டு ரெண்டு லட்ச ரூபா வந்தால் இரநூறு நாள் ஃபுல்லாகும். இரநூறு இன்ட்டு ரெண்டு லட்சம் ஏறக்குறைய நாலு கோடி ரூபா வருது. நாலு கோடி யாருக்கு போகுதுன்னா கருணாகரனுக்கும் சேகருக்கும் போது, திமுக கொடிக்கும் போது. சேகர் பாபுக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா கொடுத்து அவர் அதோடு விட்டுருவார். நீங்கள் ஆர்டிஓ இந்த பணம் போகுது. இது இது அல்லாமல் பத்து நாள் நடக்கிற திருவிழாவுக்கு ஒரு கடைக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபா வாடகை. ஐநூறு கடை, முந்நூற்றம்பது நானூறு ஐநூறு கடை, ஐநூறு இன்ட்டு பன்னிரெண்டாயிரம். நீங்கள் இப்போ ஐநூறு இன்ட்டு பத்தாயிரம் போட்டால அஞ்சு கோடி ஆகுது. இந்த கோடிகள்லாம் இப்போ கணக்கு பார்த்தா பத்து கோடி ரூபாய் ஹெச்ஆர்என்சிக்கு வர வேண்டிய பணம் கருணாகரனும் கருணாகரனும் அவங்க சகோதரர் சேகர் ரெண்டு பேருமே அறக்காவலர் குழுக்கு நாங்கள் தான் தலைவர், நாங்கள் தான் அறத்தை காப்போம், பத்து கோடியை ஆட்டையை போட்டு நாங்கள் தான் அறத்தை காப்போம். இந்த சாமி சாமி பேர் என்ன, முனீஸ்வரர் அங்காள பரமேஸ்வரி, இந்த சாமி பேரை சொல்லி வருடத்திற்கு குறைந்தபட்சம் அஞ்சு கோடி ரூபாய் திருடப்படுகிறது.
இப்போ இந்த கோயில் திருவிழா வந்து சென்னையிலே ஒரு புகழ்பெற்ற கோயில் திருவிழால ஒன்று இருக்குது. இப்போ இவ்வளோ மக்கள் கூடுறாங்க.
ஆமாம் ஆமாம். Padiyanallur கோயில்னா எல்லாருமே போய் அங்கே அந்த சாமியினுடைய அருளுக்காக அங்கே போகிறது. அன்னதானம் நடக்கும், பத்து நாள் அன்னதானம் நடக்கும். அன்னதானம் போடுறதுக்கு அவனே சாப்பாடு, அரிசி, உப்பு, புளி, காய்கறி கொண்டு வந்து போடணும். கருணாகரனுக்கு திமுக கொடிக்கும் ஒரு லட்ச ரூபா கொடுத்துடணும். பதிமூணு நாளும் பதிமூணு லட்சம். யாருக்கு? நீங்கள் வெள்ளைக்காரன் என்ன பண்ணுவான், கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவான், ஓராம் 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 வெள்ளரிக்காய் ஒருத்தன் போட்டான் வெள்ளரிக்காய், காசுக்கு ரெண்டு வைக்க சொல்லி கடிதம் போட்டான் வெள்ளைக்காரன். இவன் வெள்ளரிக்காயை விளைய வச்சு தண்ணியை ஊற்றி ஏரி குளம் கம்மாயில் வெள்ளரிக்காயை விளைய வச்சு விற்க போனால், இல்லை வெள்ளைக்காரன் எங்கேருந்து லெட்டர் போடுறான்? லண்டன்லேருந்து லெட்டர் போட்டானா. ஓரா ஓராம் தோட்டத்தில் ஒருத்தன் போட்டான் வெள்ளரிக்காய், காசுக்கு ரெண்டு வைக்க சொல்லி கடிதம் போட்டான் வெள்ளைக்காரன். அதே போல் எனக்கு தெரியும், சின்ன பிள்ளையா இருக்கும்போது பவுண்டுன்னு இருக்கும், பவுண்டு மாடு ஆடு அடைச்சி வைக்கிறது. ஏன் மாடு உங்கள் வீட்டு தோட்டத்தில் மேய்ஞ்சுதுன்னா அதில் கூட அடைச்சி வச்சிருவான். அடைச்சி அது வெள்ளைக்காரன் சிஸ்டம். அவனுக்கு காசை கட்டிட்டு தான் நீங்கள் ஓட்டிகிட்டு வரணும். இதே போல் இந்த கடவுள் பேரை சொல்லி பாடிய padiyanallur அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி முனீஸ்வரர் கோயிலுக்கு பேரை சொல்லி கருணாகரன் சேகர் குடும்பம் வருடத்திற்கு பத்து கோடி ரூபாயை அரசுக்கு போக வேண்டிய, அதாவது இந்து அறநிலையத்துறைக்கு போக வேண்டிய பணத்தை திருடுகிறார்கள். கலெக்டர் உடந்தை, ஆர்டிஓ உடந்தை, டிஆர் உடந்தை, தாசில்தார் உடந்தை, ஹெச்ஆர்என்சி கமிஷனர் உடந்தை, ஹெச்ஆர்என்சி அமைச்சர் சேகர் பாபு உடந்தை. பத்து கோடி ரூபாய் போகுது.
அது எப்படி ஒரு குடும்பம் மட்டுமே இத்தனை வருஷம் எடுக்க முடியுமா? இப்போ
இல்லை, நீங்கள் அதிமுக ஆட்சியில் வேண்டிய ஒருவர் அறக்காவலர் குழு தலைவராக இருந்து ஜெகந்திராபாத் உனக்கு, ஹைதராபாத் எனக்கு, உனக்கு பாதி எனக்கு பாதி. இப்போ சுதர்சனத்துக்கு பணம் போகுது, சேகர் பாபுக்கு பணம் போகுது. சுதர்சனத்துக்கு பணம் போகாமல் முனீஸ்வரன் அங்கே இருக்க முடியாது, அங்காள பரமேஸ்வரி அங்கே இருக்க முடியாது. சுதர்சனா மூர்த்தி செகந்திராபாத் உனக்கு, ஹைதராபாத் எவனும் உள்ளே வந்துடக்கூடாது. இதுதான் அரசியல். அப்போது இதில் ஹெச்ஆர்என்சி இதுவரை தலையிடலைன்னா, இப்போ அது பொதுநல ஆர்வலர் ஒருத்தர் வரதராஜன் ஒருத்தர், அவர் பத்தொம்போதுலேருந்து இதுக்காக போராடுறாரு. ஹெச்ஆர்என்சியும் ப குற்றவாளியை சேர்த்து வழக்கு போடுறாரு. ஹெச்ஆர்என்சி இந்து அறநிலைத்துறை குற்றவாளி, குற்றவாளிக்கு உடந்தையாக இருக்கீங்க, அதிமுக ஆட்சி காலத்திலையும் உடந்த, திமுக ஆட்சி காலத்திலையும் உடந்த, இது அரசுக்கு போய் சேரணும். நீங்கள் பத்து லட்சம் பேர் கூடுறான், அது ஒரு மேய்ச்சல் புறம்போக்கில் ஏசி கல்யாண மண்டபம் ஆர்டிஐயில் போட்டு எடுத்திருக்காரு. அப்போது ஆர்டிஓ சொல்கிறாரு, எனக்கு தெரியாதுங்க. அப்போ எதுக்கு ஆர்டிஓ மக்கள் வரி பணத்தை சம்பளம் வாங்குறாரு? ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆச்சு, இல்லை ஏதாவது ஒரு நிகழ்ச்சினா யார் பதில் சொல்வது? மேய்க்கால் புறம்போக்கில் ஏசி கல்யாண மண்டபம், அதுக்கு பவர் சப்ளை. அப்போது அரசுடைய எந்த விதிகளும் அங்கே அமலுக்கு வரலை.
பின்பற்ற
இவர்கள் ஒரு குட்டி ராஜாங்கம். இவர்களை காப்பாற்றுறது ஒரே கொடி திமுக கொடி. மாதவரம் மூர்த்தி இருக்கும்போது அவர் அதிமுக கொடி. ஆக இந்த கோயிலில் வருஷத்துக்கு பத்து கோடி ரூபாய், அஞ்சு கோடி கருணாகரன் குடும்பம் எடுத்துக்கும், சேகர் எடுத்துக்குவார். மீதி அஞ்சு கோடியை பங்கு வச்சு திங்கலாம், பாதி பேர் ஆட்டையை போடலாம். சாமி பார்த்துட்டு இருக்கு. ஆ சாமி இவர்களை கண்ணை கெடுக்காதா இல்லை குடும்பத்தை கெடுக்காதான்னா கண்டிப்பாக ஒரு நாள் கெடுக்கும். அரசன் அன்றே கொள்வான், தெய்வம் நின்றே கொள்ளும். இப்போ இதுக்கெல்லாம் சுதர்சன குடும்பம், கருணாகரன் குடும்பம், கருணாகரன் அண்ணன் சேகர் குடும்பம், ஆர்டிஓ, அத்தனை குடும்பங்களும் கண்டிப்பாக இந்த கடவுளுக்கு பதில் சொல்லி ஆகணும். நான் கடவுள் மறுப்பாளர், தந்தை பெரியார் தொண்டை. இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் இயற்கை இவர்களை தண்டிக்கும். பல கோடி அடித்தவனுடைய வரலாறு பூரா ஊர் சொத்தை தின்னவன் மக்கள் நம்பிக்கையோடு உண்டியலை காசு போடுறான். உண்டியலில் போடப்படுகிற காசு, பணம், நகை, தாலி. என் புருஷன் இந்த விபத்தில் அடிபட்டு கால் உடைஞ்சு ஆஸ்பத்திரி படுத்து கிடக்கிறார். அவர் பழையபடி நடந்தார்னா என்னுடைய தாலியை கழட்டி நான் உண்டியலை போட்டுறேன் அம்மா அப்படின்னு பெண்கள் வந்து நேர்ந்துட்டு அவர் நடக்க ஆரம்பித்தாருன்னா ஆறு மாதம் ஒரு வருஷம் டாக்டர் கொடுக்குற கா இவங்க செலவு பண்ணுற காசு தான் நடப்பார். தாலியை கழட்டி எங்கே போடுவோம் எங்கே போடுவாங்க?
உண்டு இல்லை
உண்டியலில் போட்டுருவாங்க. அதை திருடுகிற கூட்டம்தான் இந்த கருணாகரனும் சேகரும். அப்போது இந்த மக்களுக்கு இதெல்லாம் தெரியுமானா ஜடமாகி போன தமிழக மக்கள். நீங்கள் வேறு எங்கேயும் ஆந்திராவில் பண்ண முடியாது, கேரளாவில் பண்ண முடியாது, கர்நாடகாவில் பண்ண முடியாது. கோயில் சொத்தை கொள்ளையடிச்சான்னா கோயில் ஈட்டியில் அவன் இருப்பான். ஆனால் இந்த மக்கள் அப்பாவி மக்கள். இந்த கோயில் பேரை சொல்லி கருணாகரனும் சுதர்சன, சேகர் சேகர் பாபு உட்பட அத்தனை அதிகாரிகளுக்கும் இதில் பெரும் பங்கு இருக்கிறது. வரதராஜா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து போராடிட்டு இருக்கார். பத்தொம்போது முடிஞ்சது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, ஐந்தாண்டு கால போராட்டம்.
ஐயா. இப்போ முறை
எந்த சட்டத்தையும் நடைமுறைப்படுத்த முடியல. இப்போ கண்டெம்ட் கோர்ட்டு போறார்.
நீ நீதிமன்றம் ஆணையிட்டோம், நீதிமன்றத்தை ஆணைகளை இவர்கள் மதிக்கவே இல்லை. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு? கண்டெம்ட் கோர்ட்டுக்கு போகிறாரு வரதராஜன். வரதராஜன் ஆர்டிஐயில் போட்டு கேட்டால் இப்படி ஒரு கோயில் இருக்கிறதே எங்களுக்கு எங்களுக்கு தெரியாதுங்கிறான். ஆர்டிஐயில் யார்? ஹெச்ஆர்என்சி அதிகாரி துட்டை வாங்கிட்டு கோயிலில் சாமிக்கு போடுகிற நகையெல்லாம் உருக்கி தங்கமாக்கி ஆளுக்கு பாதி வச்சுக்கிட்டு அப்படி ஒரு கோயில் இருப்பதே எங்களுக்கு தெரியாது. எங்களுடைய இந்த அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் அப்படி ஒரு கோயிலே இல்லை. ஆனால் கோயிலில் பத்து லட்சம் பேர் எப்படியா கூடுறான்? ஒரு விபத்து, ஆக்சிடென்ட்டு, தீ விபத்து ஏதோ நடந்ததுன்னா இத்தனை அதிகாரிகளும் தப்பிச்சுக்குவான். ஏன் என்ன காரணம் கேட்டால் கோயில் இருப்பது அரசு ஆவணத்தில் இல்லை.
இப்போ அறநிலையத்துறை கீழே வந்ததுன்னா அவர்கள் தானே அறங்காவலர் நிர்ணயிப்பாங்க, அவர்கள் எல்லாம் முறைப்படி கணக்குக்கு வரும், கவர்மெண்ட்டுக்கு வரும். இது எதுவுமே நடக்கலைன்னு சொல்லிட்டு
நூறு சதவீதம் அரசுக்கு தெரிஞ்சே அதை விட்டாங்க. அரசுக்கு அரசு அரசு என்பதே இந்த திருட்டு அதிகாரிகள் தான். இந்த திருட்டு அதிகாரிகள் திருடி நீங்கள் லீகல் ஆயிடுச்சுன்னா ப பங்கு வராது. சேகர் பாபுக்கு பங்கு வராது, சுதர்சனத்துக்கு பங்கு வராது, அங்கே இருக்கிற ஹெச்ஆர்என்சி கமிஷனருக்கு பங்கு வராது. அப்போ நீங்கள் இப்போ அரசுக்கு ஏயா வரி கட்டுற, எனக்கு கட்டியா வரியை நான் பார்த்துக்கிறேன், அரசுக்கு வரி கட்டாத எனக்கு கட்டு. இப்படித்தான் பல கோயில்கள் கொள்ளையடிக்கப்படுவதனுடைய பின்னணியில் இப்படித்தான் இப்படித்தான் இருக்குது. இதை இல்லாமல் இப்போ அன்னதானம் போடுறோன்னா சுற்றி இருக்கக்கூடிய க பெரிய கல்லூரி நிறுவன நிறுவனம், கோயில், வியாபாரிகள் எல்லாம் டொனேஷன் கொடுக்கறது யாருக்கு? சேகருக்கு, கருணாகரனுக்கு தான் டொனேஷன்.
அவங்களுக்கு ஏன் தரணும்?
ஆ அவங்களுக்கு கொடுத்தா தான் அங்கே சோறாக்கி போட முடியும். அங்கே அவர்கள் தான் கடவுளுக்கு பதிலாக அவர்கள் தான் அத்தனை அதிகாரங்களும் பெற்றவர்கள். ஆனால் இவர்களை காப்பாற்றுவது திமுக கொடி. திமுக கொடி இல்லைன்னா இவர்கள் அடையாளமே இல்லை. அப்போ சேகருக்கு சேகர் யாதவ் மகாசபையில் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கார். ஏன்? இதை பாதுகாத்துக் கொள்வதற்கு. கருணாகரா திமுகவோட அறங்காவலர் ப்ளஸ் ஒன்றிய செயலாளர். இந்த அதிகாரம் இருக்கிற காரணத்தினால இவர்கள் கோயில் பெயரை சொல்லி வருடத்திற்கு பத்து கோடி ரூபாய் கொள்ளையடிப்பதற்கு இவர்களுக்கு பின்னணியே திமுக தான். மாதவரம் தொகுதியில் இரண்டு பேரை மீறி யாருமே அரசியல் பண்ணி விட முடியாது, அரசியலை வளர்ந்துடவும் முடியாது. அப்போ இந்த கோயில் நிர்வாகத்தில் முழுக்க முழுக்க திமுக ஆட்கள் ஆட்சி காலத்தில் திமுக ஆட்கள் வந்துடுவான். திமுக போய் அதிமுக வந்தால் அதிமுக ஆட்சி வந்துடுவான். இப்போ நம்ம வரதராஜன் பத்தொம்போதில் அதிமுக ஆட்சி தான், இருபத்தி ஒன்றில் தான் திமுக ஆட்சி. பத்தொம்போதுலேருந்து சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்காரு அதிமுக ஆட்சியிலேயே. அப்படி கோயிலே இல்லைங்க. ஆ மூணு கல்யாண மண்டபம் இருக்குது. மூணு கல்யாண மண்டபம் நீங்கள் தினந்தோறும் பதிவு செய்யப்படுது. கல்யாணம், கச்சேரி, சீமாந்தம், அரசியல் கட்சி மீட்டிங்கு, இப்படி. ஏன்னா ஒரு அஞ்சு ஏக்கராவில் ஒரு முந்நூறு கார் நிறுத்தலாம். இதுதான் அவர்களுக்கு அங்கே உள்ள பெரிய சாதகமான நிலை. அதனால் சின்ன கல்யாண மண்டபமாக இருந்தால் ஒரு எழுபது எழுபதாயிரம் ரூபா, எண்பதாயிரம் ரூபா. ஏசி கல்யாண மண்டபம் ஒரு லட்ச ரூபா. இந்த கல்யாண மண்டபம் மூணுமே மேய்க்கால் புறம்போக்கில் யாருக்கும் அனுமதி வாங்காமல் மின்சார சக்தி, பவர் சப்ளை எல்லாமே எல்லாம் சட்ட ரீதியாக நடக்குது. இந்த இதை சேகர் பாபுடைய ஆசி இல்லாமல் நடப்பதற்கு வாய்ப்பில்லை. பத் பத்து லட்சம் பேர் கூடுற ஒரு கோயிலுக்கு ஹெச்ஆர்என்சி அமைச்சருக்கு தெரியாமல் எப்படி இருக்கும்? எடுபடி போய் சொல்லிடுவான், அண்ணா கூடுதுன்னா நம்மளை எல்லா இடத்துலையுமே.